மனிதன் இறந்து இருபத்தி நான்கு மணி நேரத்தில் என்ன நடக்கிறது தெரியுமா? GarudaPuranam தெளிவாக கூறுவது என்னவென்றால், ஒரு உயிர் இந்த உலகை விட்டு பிரிந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு பிறகு அந்த ஆத்மா மீண்டும் வீட்டிற்கு திரும்பும். உயிர் பிரிந்தவுடன் இரண்டு யமதூதர்கள் அந்த ஆத்மாவை யமலோகத்திற்கு கொண்டு செல்கிறார்கள். அதற்கு முன்னால் இதுபோன்ற தகவலை தெரிந்து கொள்ள இப்போதே நமது சபரிமலை யாத்திரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஓம் முருகா கமெண்ட் பண்ணுங்க. அங்கே YamaDharmaRaja அந்த மனிதன் வாழ்நாளில் செய்த அனைத்து பாவம் புண்ணியம் செயல்களையும் தவறான செயல்களையும் தனித்தனியாக காட்டி விளக்குவார். அதன்பின் இருபத்தி நான்கு மணி நேரம் முடியும் போது அந்த ஆத்மாவை மீண்டும் அதன் வீட்டின் அருகே கொண்டு வந்து யமன் தூதர்கள் விட்டுவிடுவார்கள். அந்த ஆத்மா பதினோரு நாட்கள் தனது குடும்பத்தை சுற்றி வந்து இருப்பதாக அலைந்து திரியும். அது தனது குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் மற்றும் உறவினர்களை நேரில் பார்த்து வேதனை தாங்காமல் அழும். ஆனால் அந்த அழுகையின் சத்தத்தை இந்த உலகில் யாரும் கேட்க முடியாது. மேலும் அந்த ஆத்மா தன் பழைய உடலுக்குள் மீண்டும் நுழைய முயற்சி செய்யும். ஆனால் எவ்வளவு முயன்றாலும் அந்த உடலில் மீண்டும் சேர முடியாது. பனிரெண்டாவது நாளில் அந்த ஆத்மாவுக்கு உணவு படையல் படைக்கப்படும். அதன்பின் பதிமூன்றாவது நாளில் அந்த ஆத்மா யமலோக பயணத்திற்கு புறப்படும். இந்த பயணம் அந்த ஆத்மாவுக்கு ஒரு வருடம் நீடிக்கும். பன்னிரண்டாவது நாளில் படைக்கப்பட்ட உணவே அந்த ஒரு வருடத்திற்கு ஆத்மாவுக்கு ஆகாரமாக இருக்கும். இப்படிப்பட்ட சூழலில்தான் நாம் வீணாக்குகிறோம். அங்கே அங்கு எந்த காசும் இல்லை, நமக்கு பிடித்த உணவில்லை. உணவில்லா ஒரு ஜீவராசியைப் போல் வாடி கூன்குறி நீடுதான் வாழ வேண்டும்.